ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் 8 மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து அஜ்மான் போக போகிறோம், மீன் வாங்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து மஜ்பூஸ் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப சூப்பரான மீன், ஹாமூர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அதை தான் இன்றைக்கி நான் வாங்க போகிறேன். நம்ம ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா அது இருக்கும், அதிகமாக யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி வந்து நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஊரில் அந்த மீனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். பிரியாணி, மஜ்பூஸு, அதேமாரி கறி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜா தான் போயிருப்போம். இந்த வாட்டி நம்ம சார்ஜா போகல. நம்ம போகிறது வந்து அஜ்மான் ஃபிஷ் மார்க்கெட்டு. ஏன்னா ரேட்டு வந்து அங்கே கம்மியாக இருக்கும். இந்த மீன் வந்து விலை ரொம்ப அதிகம். அங்கே போனீங்கன்னா ரொம்ப சீப்பாக வாங்கலாம். அதனால தான் நான் அங்கே போகிறேன் நான். வாங்க அங்கே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஜ்மான் அந்த மீன் மார்க்கெட்டு போய் ரொம்ப நாளாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இருக்கும். நோம்புக்கு முன்னாடி போனதுன்னு நினைக்கிறேன். இது இன்றைக்கி தான் போகிறேன். அங்கே வந்து மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். வந்து நேராக பக்கத்துலேயே கடல் இருக்குது, அங்கேயே வந்து இறங்கிடும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க ஒரு ரேட்டு. அது தான் நம்ம இங்கே வாங்கிட்டு இருக்கோம். அங்கே போனால் நம்ம ரேட்டு பேசி வாங்கலாம், கம்மி பண்ணி வாங்கலாம். மற்ற மீனாக இருந்தால் கூட இங்கேயே வாங்கிடலாம், இவ்வளோ தொலைக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. இந்த மீன் வந்து கிலோவே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வாங்குற இடத்துல வந்து 65 திரம்ஸ், 50, 55 திரம்ஸ் சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வெட்ட முடியாது, கண்டிப்பாக அங்கே தான் வெட்டி ஆகணும். அதுக்கு ஒரு 5 திரம்ஸ் ஆகிடும் அதை வெட்டுறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு கிலோ வாங்கினாவே 60 திரம்ஸ் கணக்கு. அப்போ ஒரு மீனுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு கிலோக்கு மேலே தான் இருக்கும். 2 கிலோ 3 கிலோ வரலாம் இருக்கும். அதுதான் அதனால தான் அங்கே போகிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு 40 45 திரம்ஸ் கிலோ. அப்புறம் வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு வந்து ஒரு 3 திரம்ஸ் தான். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம். அதனால தான் நான் இப்போ அங்கே போயிட்டுருக்கேன் நான். முதலாளியும் பார்த்தீங்கன்னா அங்கே போய் வாங்கி, ஏன்னா அவருக்கு தெரியும் ரேட்டு, அங்கே போயிட்டு வந்துட்டாரு. அதான் அங்கே நான் போகிறேன் நான். அங்கே மீன் இல்லைண்டா இங்கே வந்து ரேட்டு அதிகமாக கொடுத்தா வாங்கினேன். அது இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நான் மஜ்ஜி புதுசு நானே மீன் வாங்கினேன், ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம இங்கே சார்ஜாவில் உள்ள மீன் மார்க்கெட்டில் போய் நான் இங்கேயே நானே வாங்கிட்டேன். முதலாளிக்கெலாம் தெரியாது. வாங்கிட்டு வந்து அன்னைக்கு நம்ம மஜ்ஜி புதுசு சரி நம்மளுக்கும் ஆசையாக இருந்துச்சு, ரொம்ப நாளாச்சு சாப்பிட்ணுமேன்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டேன். அதாவது நோன்பு முடிஞ்சு அடுத்த 2 நாள் சென்று பார்த்தோன்னா அது அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு. என்ன சொல்லிட்டு இது அப்போ தான் கேட்குறாரு, எங்கே வாங்கினேன்டாரு மீன்? இங்கே வாங்கினேன்டா. வந்து உடனே செஞ்சுட்டாரு. இப்போ வாரம் வாரம் நம்மளுக்கு இந்த மீன் வாங்க வேண்டியதாக போயிடுச்சு.
அந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நானும் சாப்பிடுவேன்னு வச்சுங்களேன். நான் வந்து கடைசியாக அன்றைக்கி செஞ்சு ஆசைப்பட்டு சாப்பிட்டது தான். அடுத்த வாரமாக நான் செஞ்ச மீன் இப்போ இன்றைக்கி வாங்குகிறேன். வாரம் வாரம் அது இப்போ நான் வாங்கி ஆகுது. அது மஜ்ஜிபூசு போயிட்டுருக்கு. மஜ்ஜிபூசுன்னு பார்த்தீங்கன்னாவே இப்போ வந்து மட்டனு, மீனில் வந்து இந்த மாரி பெரிய பெரிய மீன் அது ரெண்டுல தான் நல்லாயிருக்கும். அந்த மற்ற மீனெல்லாம் சுத்தமாக நல்லா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இது தான் சூப்பராக இருக்கும் அந்த மீனில். அதே போல் மட்டனு நல்லாயிருக்கும். சிக்கனில் வந்து அவ்வளோக்கு நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது. சிக்கனில் செய்கிறதுக்கும் நம்ம மீனில் செய்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுனா, சிக்கனில் செய்கிறதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனுக்கு வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா போடுவேன், பிரியாணி மசாலா. அந்த கவுச்சிலாம் இருக்காது. நம்ம சாப்பிட்றதுக்கு ஊரில் சாப்பிட்ற பிரியாணி டேஸ்ட்டு வரும், ஆனால் உரைக்காது. வந்து இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் அதில் போட்டு எல்லாமே கரெக்டாக ஃப்ரை பண்ணி அதில் போடுறதுனால நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதை இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதை நீங்கள் இந்த மீன் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம ஊரில் போடுற கரம் மசாலா எல்லாமே நீங்கள் செய்யுங்க. அந்த மீனையும் சேர்த்துங்க. அந்த மசாலா தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் பிரியாணிலாம் ஊரில் செய்ய மாட்டீங்க, இதை தான் யூஸ் பண்ணுவீங்க நீங்கள். ஏன்னா உங்களுக்கு இது பிடிச்சி போயிடும் உங்களுக்கு. அதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா மீன் தான், கிங் ஃபிஷ்ஷு, வஞ்சர மீன் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இதுக்கு. அதே போல் இந்த ஹாமர் ஃபிஷ்ஷு, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கொடுவா மீன் இருக்குது, அதுவும் நல்லா இருக்கும். எல்லாமே பெரிய பெரிய மீனை வாங்கினீங்கன்னா துண்டு மீன் நல்லாயிருக்கும். அது பாறை மீன், கண்ணாடி பாறை, அதுவும் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன மீன்லாம் நீங்கள் வாங்கி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்காது. அது இல்லாமல் நம்ம கொஞ்சம் வேலை வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ரூமு பெயிண்டிங்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாவே பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடுவானுவோம். ஏதாவது மேஸ்திரி கொத்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை அதில் தான் நடக்கும். ஏன்னா மழை சீசன் முடிஞ்சு குளிர் சீசன் முடிஞ்சு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவானுவோம். போயிட்டுருக்கு. நேற்று கடைசி வீடியோ பார்த்துருப்பீங்க, தால்ச்சா அது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது. அது தான் இன்றைக்கி எங்களுக்கு. அவர் வேலை செய்கிறாரு, அவருக்கு 2 பேருக்கு. அப்புறம் வந்து இன்றைக்கி இந்த மஜ்ஜிபூசுக்கும் தால்ச்சாக்கும் சூப்பராக இருக்கும். 2 நாளாக இப்போ ஒரு கடைசியில் ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நான் மத்தியானம் சாப்பாட்டு எனக்கு ரொட்டி தான், அதாவது தந்தூரி ரொட்டி வாங்கியிருப்பேன் கடையில், அது தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி, இன்றைக்கி நம்ம மஜ்பூஸுங்கிறதுனால ரைஸு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. நாளைக்கு வீக்கெண்டு வெளியில் போனால் நாளைக்கு மத்தியானம் ஃப்ரெண்ட் ரூமில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அங்கே ஏதாவது பிரியாணி இல்லைன்னா ஏதாவது இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் எந்த பிரியாணி எது இருந்தாலும் சரி, மஜ்பூஸ் இந்த மாதிரி மீன் மஜ்பூஸ் இருந்துச்சுன்னா நான் ரைஸு சாப்பிட்ருவேன். மற்றபடி எதுவுமே சாப்பிட மாட்டேன். மற்ற மீன் மஜ்பூஸ் இல்லாமல் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் ரைஸ் சாப்பிட மாட்டேன். ஏதாவது ரொட்டி கிட்டி ஏதாவது வாங்கிடுவேன், வெளியில் சாப்பிட்ருவேன். வாங்க நம்ம போய் அங்கே போய் பார்க்கலாம். நம்ம அஜ்மான் உள்ளே வந்தாச்சு. இந்த ஊரை பாருங்கள், நம்ம ஊர் மாதிரியே இருக்குது ரோடெலாம். தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா மழை தண்ணிலாம் இன்னும் நிற்கிது.
நான் இங்கே வந்தது கிடையாது இந்த பக்கம்லாம். உள்ளே இருக்க மெயின் ரோட்டில் அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடுவேன். இந்த வாட்டி தான் இந்த ஊர் உள்ளார இருக்க நான் வந்திருக்கேன். சிட்டி உள்ளார இருக்க ஒரு சின்ன வேலை, அதுக்கு தான் வந்தேன். முடிஞ்சிச்சு, இப்போ கிளம்பி போயிட்டுருக்கேன். இது வந்து டிரைவிங் ஸ்கூலு. நம்ம வந்தாச்சு. சரியான கூட்டமாக இருக்குது மார்க்கெட்டு. மீன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஏலம் விட்ற இடம் வந்து இறங்கிடுச்சு. சரியான கூட்டம். எல்லாம் கழுவி விட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து சேரி மீன் வாங்கியிருக்கோம்.
കണ്ണ് അറബിക്ക് കണ്ണിന്റെ മീനിന്റെ കണ്ണങ്ങോട്ട് കാണിച്ചു.
இந்த மீன் நம்ம வாங்குறது வந்து இது. பாய் சோட்டா படா நை. ஆ
ഈ സാധനം ഇപ്പോൾ വന്ന ഫ്രഷ് മീനാണ്.
நம்ம சொன்ன மீன் இந்த மீன் தான். இதுதான் நம்ம எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 4.5 கிலோ இருந்துச்சு. இது கிலோ பார்த்தீங்கன்னா 45 திரம்ஸு. 5 கிலோவா? 5 கிலோ மீன் இது. ஒன்று எடுத்து வெட்ட கொடுத்தாச்சு.
നാല് 250 അല്ലേ?
ஆ இதெல்லாம் இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு மழைக்கு அப்புறம். வஞ்சல மீன், கிங்ஃபிஷ்ஷு. நம்ம சார்ஜாவில் பார்த்துருப்போம் எப்படி மீன் வெட்டுறாங்கன்ட்டு. இப்போ நீங்கள் அஜ்மானில் பாருங்கள் எப்படி இப்படி தான் இருக்கும் இங்கே மீன் வெட்டுற இடம். இது பார்த்தீங்கன்னா பழைய காலத்துலேருந்து இப்படி தான் இருக்குது இந்த இடம், பழைய மாடலு. இங்கே வந்து டோக்கன் வாங்கினேன். நம்ம வந்து 50 எல்லா மீனையும் அவர்கிட்ட கொடுத்தாச்சு. கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் கொடுத்து டோக்கன் வாங்கணும்னு நிற்கிறாங்க பாருங்க. எத்தனை பேர் நின்று கட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ஏற்ற மாதிரி தெரியுது பாருங்க. இது வந்து மீன் வந்து வாங்கி கொடுத்தா இங்கே வந்து கிரில் பண்ணுற இடம். அது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு இங்கே கொடுத்தா இவங்களே எப்படி வேணுமோ செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு தனியாக காசு கொடுக்கணும்.
இந்த ரேட்லாம் இங்கேயே ஒட்டிடுவாங்க. இப்போ நம்ம வந்து எல்லா மீனும் வாங்கியாச்சு. இதோட நம்ம கிளம்புறோம். மீன் பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்து கிலோவே பார்த்தீங்கன்னா ஒரு 35 திரம்ஸுக்கு தான் எடுத்தேன். நம்ம மார்க்கெட்டில் 55 திரம்ஸு. கிட்டத்தட்ட ஒரு 20 திரம்ஸ்னால் ஊர் காசுக்கு 500 ரூவா மிச்சமாச்சு. கிலோக்கு 500 திரம்ஸு மிச்சம், கிலோக்கு 500 ரூவா மிச்சமாச்சு ஊர் காசுக்கு. அப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 4 கிலோ வாங்கினேன். 4 கிலோண்டா அதில் ஊர் காசுக்கு ஒரு மீனுக்கே 2000 ரூபா மிச்சமாயிடுச்சு. அந்த மார்க்கெட்லாம் அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதான். இங்கே வந்து அப்படி கிடையாது, நம்ம எவ்வளோ வேணாலுமே பேசி வாங்கலாம். இப்போ மழை பெஞ்சு இப்போ தான் வந்து மீன்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. சரியான கூட்டமாக இருக்குது. இப்போ மற்ற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோண்டா அதுக்குன்னு ஒரு தனி சேனல்லாம் சமையல் மட்டும்தான் போடுவாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது. இன்றைக்கி என்ன எப்படி எங்கே போகிறோம் வரோம் என்ன செய்கிறோம் அதை அப்படியே நம்ம அதில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா சமையல் அவ்வளோக்கு பிடிக்காது. இந்த வெளியில் சுற்றுறது போகிறது அது பிடிக்கும். பாதி பேருக்கு இது பிடிக்காது, அது பிடிக்கும். அதனால தான் நம்ம ஒரு வீடியோ போட்டால் எல்லாம் கலந்து நம்ம போட்டு விட்டுறது. பிடிச்சவங்க எது பார்க்குறீங்களோ பார்க்கட்டும், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கட்டும். அதனால தான் நம்ம அப்படி ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஒரு டீயை வாங்கிட்டு கிளம்பிடுவோம். 7 மணி. இந்த கடையில் டீ நல்லாயிருக்கும். இது ஒரு பெட்ரோல் பம்பு. பக்கத்தில் மீன் மார்க்கெட் பக்கத்தில் பெட்ரோல் பம்ப் இருக்குது. அப்படியே சர்வீஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு கஃப்டீரியா இருக்கும். இதை பார்த்துங்க. யாராவது வந்தீங்கன்னா இந்த இடத்துல டீ குடிங்க, நல்லாயிருக்கும் அந்த கடையில் டீ. நான் இங்கே தான் வந்து டீ குடிச்சிட்டு போவேன். இப்போ அடுத்தது எல்லாம் வாங்கியாச்சு. முடிச்சுட்டு நம்ம நேராக இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. கொஞ்சம் இல்லை கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் அதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதை நம்ம கடையில் வாங்கிக்கிட்டு அந்த இலை இருக்குது, மல்லிக்கீரை கொஞ்சம் வாங்கினேன். கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம போய் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாம். நமக்கு டீ கொடுத்துட்டாரு. நல்லா ஏலக்காய் குங்குமப்பூலாம் போட்டு நல்லா வாசமாக இருக்குது. வாங்க அப்படியே நம்ம கிளம்புவோம். நம்ம சார்ஜாவில் குடிக்கிறதுக்கும் இங்கே குடிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே கடல். இதுதான் கஸ்டம்ஸ் ஆஃபீஸ். இதெல்லாம் ஏற்ற மாரி வந்து எல்லாம் இறங்குது பாருங்கள் கண்டெய்னரில். இதெல்லாம் வந்து கப்பலில் இங்கேருந்து ஏற்றி விட்ருவாங்க. வேறு கண்ட்ரிக்கு இங்கேருந்து போவோம்.
நீங்கள் எய்த்தா மாதிரி பார்க்குறது வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலு. அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பில்டிங்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீட்டுக்கும் நம்ம ஸ்டார் ஹோட்டல் தான் இருக்குது. இந்த ஹோட்டல் தான் அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அந்த மீனை வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா நம்ம பிரட்டி ஒரு மணி நேரம் சென்று நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு பீஸு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 300 கிராம் தரும். இப்போ நம்ம வந்து ஆயில் ஊற்றியாச்சு, கொஞ்சம் வந்து நெய் ஊற்றிருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முழு மிளகு, ஜீரகம்லாம் போட்டு நல்லா பிரட்டி விட்றோம். அப்புறம் இஞ்சி பூண்டு போடுறோம். மசாலாலாம் போட்டு மீனை போட்டுற வேண்டியது தான். ஃப்ரை பண்ணி கொஞ்சம் அரிசியை நம்ம 3.5 கப்பு எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கோம். எல்லாத்தையும் வந்து ஒரு அரை வேக்காடில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அடுத்த தடவை நம்ம அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க விடலாம். நம்ம மசாலா தண்ணி இதில் தான் போட்டு நம்ம அந்த மீனெல்லாம் போட்டு கொதிக்க விட போகிறோம். இப்போ நம்மளுக்கு நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு 40 நிமிஷம் நல்லா மீன் வெந்துடுச்சு. அழகாக எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக நம்ம வச்சுக்கலாம். நல்லா வாசமாக சூப்பராக இருக்குது. உடையுது, கொஞ்சம் மெதுவாக எடுங்க.
இந்த அளவு தண்ணி நான் கரெக்டாக தான் அதில் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு கப்பு ரைஸ்னால் 1.5 கப்பு தண்ணி ஊற்றிங்க. நான் 3 கப்பு ரைஸுக்கு 4.5 கப்பு, 5 கப்பு வச்சேன். இப்போ வந்து ஒரு 1/4 கப்பு குறைஞ்சிருக்கும். இதில் 4.5 கப்பு கரெக்டாக வந்திருக்கும். இதில் வச்சு அப்படியே தம்மில் போட்டுருவேன். இப்போ நம்ம வந்து தக்காளியை வந்து நான் ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இதை நான் போட்டு விட்டுருவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த தக்காளியில் தோல் எடுத்துகிட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி இதை ஜூஸு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்படி கட் பண்ணி போடுறது வந்து நம்ம ரைஸு எடுக்கக்குள்ளே அழகாக தக்காளி வந்து பாதி வெந்திருக்கும், பாதி வேவாது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் தான் நான் அதை இப்படி சேர்க்குறேன். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ரைஸை வடிகட்டி இதில் தம்மில் போட்டுடலாம். இந்த மீனெல்லாம் ஆற விட்டுட்டு இந்த தோல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் எடுத்துருவேன் நான். தோல் பச்சைமெல்லாம் எடுத்துகிட்டு மீன் பீஸை மட்டும் தான் நான் மேலே வச்சு அடுக்குவேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ரைஸு போட்டாச்சு, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. தால்ச்சாவும் நேற்று ஊற்றியாச்சு. நேற்று உள்ள தால்ச்சா. அவரும் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவருக்கும் இதான் நம்மளுக்கு சாப்பாடு. அவருக்கும் தால்ச்சா, மஜ்பூஸு, ஒயிட் ரைஸு எல்லாம் இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் பிரியாணிக்கு கல்யாணத்தில் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது தால்ச்சா ஊற்றினோன்னு. ஆனால் மட்டன் இல்லை, மீன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமு நான் வந்து மஜ்பூஸுக்கு தால்ச்சா ஊற்றி சாப்பிட்றேன். ஒட்டக தால்ச்சா நேற்று சாப்பிட்டது பாக்கி இருந்துச்சு, அது இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணியாச்சு. நம்ம மீன், கேரட்டு நல்லா சூப்பராக இருக்குது பிரியாணி, மஜ்பூஸ் பிரியாணி. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மஜ்பூஸ் நான் செஞ்சுருப்பேன். அந்த லிங்க் வந்து நான் வந்து கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இதை பார்த்து தெரிஞ்சுங்க, கற்றுங்க. அதில் கலர் போர்டு போட மாட்டேன், இதில் நான் போட்டிருக்கேன், அவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.